வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரவா கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப எளிமையான முறையில் பண்ணியிருக்கேன். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி கேக் சாப்பிட்றதோட நம்ம வீட்டிலே ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிட்றது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி யாருனாலும் பண்ணிடலாங்க வீட்டில் எளிமையான முறையில். ரொம்ப ஈஸி பண்ணுறது. இதே மெத்தடில் பண்ணுங்கள்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு கேக் பண்ண போகிறாங்க. ஈஸியாட்டு கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான முறையில் ஈஸியாட்டும் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாலே பொருள் இருந்தால் போதுங்க. ஓவன் வேண்டாம், குக்கர் வேண்டாம், நம்ம கடாயிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஈஸியாட்டு. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பாலுங்க, காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். நம்ம ஆஃப் அன் ஹவர் ஊறணுங்க. ஊறினா தான் நல்லா சாஃப்டாட்டு கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். குறைய டயத்தில் ஊற வச்சிங்கன்னா நெரு நெருன்னு இருக்கும். அதனால் நல்லா சாஃப்டாக கிடைக்கணுன்னா ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. நல்லா கொத்தி அமுக்கி மூடி வச்சுக்கிடலாம். ஒரு கப்பு பால் ஊற்றின அப்புறம் எந்த கப்பில் ரவை எடுக்கமோ அதே கப்பில் ஒரு கப்பு எடுத்தால் போதும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணுங்க. 2-3 நிமிஷம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் கேக் வந்து. இந்த மாதிரி நல்லா மடக்கி மடக்கி மசிச்சு விடணுங்க. எந்த அளவுக்கு மசிச்சு எடுக்கமோ அந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். எதில் நீங்கள் ரவை ஆட் பண்ணாலும் சரி, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணுங்க. ஊறினா தான் அந்த ரவை வந்து நல்லா சாஃப்டாட்டு கிடைக்கும். இதில் வந்து வெள்ளை சுகருங்க, முக்கால் பவுல் வெள்ளை சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். ரீஃபண்ட் ஆயிலுங்க ஒரு முக்கால் பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். சீனி வந்து இலக்கம் கொடுக்கும். அதனால் வேறு எதுவும் தண்ணி பால் எதுவும் ஆட் பண்ணாதீங்க, இதே போதும். ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சோண்டு பால் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இலக்கம் கொடுத்துட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் இலக்கம் நல்லா கொடுக்குங்க. கோகோனட் பவுட்ரு வந்து ஒரு முக்கால் பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கட்டியாக இருந்தால் கொஞ்சம் நம்ம பால் ஆட் பண்ணிடணுங்க. இப்போ வினிகர் வந்து ஒரு அரை ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெண்ணிலா எசன்ஸுக்கு கொஞ்சம் வாசனைக்காண்டி ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஈனோ பாதி பாக்கெட்டை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு ரவை, அதனால் பாதி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணாத இருந்தால் ஒரு பாக்கெட்டை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சீனி வந்து நல்லா இலக்கம் கொடுத்துருச்சு பாருங்கள். நேரம் ஆக ஆக கொஞ்சம் இலக்கம் கொடுத்துரும்.
இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. நம்ம இப்படி கோரி ஊற்றும்போது கீழே விழணும். அந்த அளவுக்கு பதமாக கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கேக் மூடு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு பட்டர் ஷீட் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நெய்யாவது ரீஃபண்ட் ஆயிலாவது தடவிக்கோங்க. நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுக்கக்கூடாது, வாசனை வரும். அதனால் ரீஃபண்ட் ஆயில் தடவிக்கோங்க. இல்லாட்டா பட்டர் இல்லாட்டா நெய் தடவிக்கோங்க. சைடில் ஓரத்துலலாம் கொஞ்சம் தடவி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா தடவியாச்சு. நம்ம அடித்து வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் பவுல் ஊற்றணுங்க, ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, மேலே பொங்கி வரும். இதுக்கு மேலே நட்ஸ் வந்து நீங்கள் எதுனாலும் போட்டுக்கிடலாம். நான் ரவை வந்து பொங்கி வரும்போது உங்களுக்கு உள்ளே போயிடும். ஜஸ்ட்டு அழகுக்காண்டி சும்மா வச்சுருக்கேன். பிஸ்தா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு அடுப்பில் கடாயை நம்ம ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இந்த ஓலை வந்து நம்ம அடைச்சிக்கணுங்க. நல்ல சிக்கனை அடைச்சி வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிருச்சு. கேக்கு மூட்டை நம்ம உள்ள வச்சுக்கலாம். எனக்கு 50 நிமிஷம் ஆயிருந்துச்சுங்க வேகிறதுக்கு. அடுப்பை வந்து மீடியம் ஸ்பீடில் வச்சுருந்தேன். 50 நிமிஷம் ஆயிருந்துச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஸ்டிக்கில் வந்து ஒட்டாமல் இருக்கணுங்க. ஒட்டாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நம்ம இப்போ எடுத்துக்கிடலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆற விடணுங்க. ஒரு 10 நிமிஷம் வாங்கி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். சூட்டோடு எடுத்தோம்னா கரெக்டாக வராது நமக்கு. இப்போ ஆறிடுச்சு. நம்ம அப்படியே தட்டினாலே வந்துடுங்க. அடியில் பட்டர் சீட் போட்டுக்கனால அப்படியே தட்டினாலே வந்துடும். எப்படி கீழே விழுது பாருங்கள். சூப்பராட்டு ரவை கேக்கு ரெடிங்க. மாற்றி எடுத்துக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். எம்மி எம்மி கேக்கு ரெடிங்க. வெட்டிங் டே, பர்த்டே வந்துச்சுன்னா அந்த மாதிரி வீட்டிலே நீங்கள் பண்ணுங்கள். இதில் பழம் போட்டும் பண்ணலாம், நல்லா வரும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே எம்மியாட்டு. ரவா கேக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு எம்மியாக பண்ணியாச்சு. நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. சூப்பராட்டு கேக் ரெடிங்க.
சூப்பராட்டு கேக் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ஈஸியாட்டு கேக் பண்ணியாச்சு. எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.